மைக்கே நியூஸ் தமிழ் மைக்கூறு கேள் நம் ஆளுங்க கொஞ்சம் விலையின் சார் எப்படிங்க உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்லை என்னுடைய கருத்துல என்ன இது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதில் என்ன தவறாயிருது

நான் தான் கேட்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் என் தம்பி தங்கச்சிகள் இருக்காங்க அவங்கள கூப்பிட்டு பேச நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்க பார்த்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அதை போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறார் அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால் வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்பிலாம் நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை

பூரா குறுக்க வர போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பம் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ஞ்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்கா நீங்க பெட்டி கிடக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயினால ஆள வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவபீரபாண்டியன் அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி கூட்டிகிட்டு போய் காலில் விழுந்து அதுவும் சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கிய நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோட இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர் பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் சான்று இருக்கா சான்று சோக்கால் சான்று என்ட்ட கை நீங்க எனக்கே பாத்திரிக்கல எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட நீங்கள் தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்கு பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவா இருக்கும் போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோ கோமானம் எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம் தொலைக்காட்சி எல்லாம் கைதுக்கு பயந்து என் மயம் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்குதான் என் தாய் பேசியிருப்பா தான் சத்தியம் தாய் மேல என் தமிழ் மேல என் தலைவன் மேல அதான் உங்க மன சண்டை சொல்லுங்க இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவமா பேசுவேன்ல நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளவுதானே அவ்வளவுதானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவரே சொல்றாரு பழிஜா நாயுடு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனி என் அப்படின்னா உன் மொழியில் என்ன இருக்குன்னா தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்தில் இருக்குது அப்ப இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு உரிமை கொடுத்தது நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த தமிழன் சூத்திரன் எழுதுகா சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொர சொக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரம் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரம் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாறு எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்னு சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன திராவிடர் ஒவ்வொருவரும் அரணாணின்னு ஏன் ஒவ்வொருவரும் தமிழர் தமிழர் ஒவ்வொருவரும் காக்கணும்னா அதைத்தான் நான் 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 தமிழன் என்ன உங்களுக்கு உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்தில்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜமந்த இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்தில்லை உங்களுக்கு கோபம் வரல அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையெல்லாம் பேசக்கூடாது இப்போ நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள விளாருன்னு நீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்கு என்னைய உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டால் பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் நீங்க எல்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரட்டிஸ் இங்கர்சாலு ஏங்கல்ஸ் மார்க்ஸ் எப்படி தானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்க சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அருத்தறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி எரி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் நீங்க கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணை உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ எல்லாம் கற்பப்பையை நீங்க எல்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி இதுதான் நீங்க பெரியாரை பின்பற்றுல அதை பொது மேடையில் பேசி வாக்கெழுங்களேன் வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களையெல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்குறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சார பேரறிஞர அண்ணாத்துறை தான் படிக்க வைச்சார ஐயா அன்பழகன் நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்களெல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா சொன்ன அவர் தான் படிக்க எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வைச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறேங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவன் காமராஜு குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ சோ சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து இருந்திருக்கார்கள் ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடு அந்த அணைக்கு கிழக்கு சித்தனையை தூர்வார துப்புள்ள இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்து

பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறான் திட்டும்போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை யாரு ஏன் உங்க குரல் எல்லாம் தொண்டைக்குள்ள இருந்துச்சா எங்க போனிய பேசாம என்னை என்ன ரைடு விட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்னை எதுக்கும் போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க ஆதரிச்சு பேசுங்க கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல்லுற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதா அவர் கல்லற ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூட்டிருக்காங்க அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வர முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வரீங்க வர நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளை நீ நீ மோதி ஒன்றிய நீ வென்றியா தடிய உண்டிக்கு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி தளர்ச்சி பெற்று இருக்குது திராவிடம் பேரழிச்சி பெற்று தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காது நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பாப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருந்து நீங்க நான் நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுறீங்க கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வர சீமான் பெரியாரை ரொம்ப தப்பா பேசிட்டாரு தவி செய்து ஓட்டு போடாதே தவி செய்து ஓட்டு போடாதே கேட்டுருங்க நீங்க கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தோன் முட்டா பையன் கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டு பெரியார் பரப்பியிருக்க ஒரு தர உப்பு புளி மிளகாயா உப்பு புலி மிளகாயா திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு விரும்பி யாரோட போனா அதை குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை பேசுங்களேன் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க வச்சியா மருத்துவத்தை தரம் குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்கார்ந்து பணி கொடுக்க முடியுதா பகுதியினர் ஆசிரியருக்குரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவை தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்க இந்த பன்னாட்டு தலைமன்றம் கட்டுறவங்க உங்க அப்பா கடற்கரை கட்டிக்கிறீங்க என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையெந்த வச்சது வளர்ச்சி என்ன கட்டுற என்ன என்ன கட்ட என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வதென்பது என்பது சாத்தியம் இல்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் விளக்க முடியும் ஏழ்மை வரமையை நினைச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபா நூத்தி மூணு ரூபாய் வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்கேன் நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசியம் என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீட்டிருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சோக்கால ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை என்ன ஜெயலலிதா நீத்திருக்காங்க சான்று இதே பெரும்பலூர்ல பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்து இருக்க பொது தொகுதியில தலி தலில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்று கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நினைவு இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பில நீங்க என்ன பண்ணி திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசி மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கடன் கொடுத்திருக்க முதன் முதலா தான் நீ செல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழிய கவிமொழிய வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற அமைச்சர் கையில் வெளிக்கு வேற அமைச்சர் கொடுத்திருக்கு வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்திருக்கீங்க நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரத்தமலை சீனிவாசன் பேரன் அந்த கொண்டு நீ அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா வந்து நானும் தமிழன்ல தமிழன் பக்கம் தான நிப்பான் அதுல எங்க அண்ணன் தடமும் ஏர்போர்ட் மூத்த எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் பேசுறாங்க அதுல என்ன இருக்குது நான் எங்கள் அண்ணன் கிட்ட போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லலாம் அவங்களுக்கு சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்லுங்க உருட்டுக்கட்டை எங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்தைய அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவ்வளோ பெரிய மனுஷி நீங்க கையை பிடிச்ச தரத்தை எடுத்துக்கொண்டி வண்டியில் எடுத்துற நீ அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மார் குஷ்பு தலைமையில் போராட்டனது நீ ஆட்டு தொட்டியில் உண்டு அடைச்சி வைக்கிற நீ அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுவிக்க எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருத்தி கட்டையைனால் நான் அங்கே கட்டையில கட்டையில் எடுத்துருந்தேன் அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த புள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டையை எடுத்து வச்சு நிற்கிறான் அதுக்காக நான் வெருந்து வீடுனு கல்லரி மண்டையோட அடி வாங்கி இருக்கீங்க சரியா பிரகாரம் மகன் அடி வாங்கி இருக்கேன் சரியா

காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்க கூடாது காந்தி சிலைய முழுக்க இடிச்சு பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க போட்டா போட்டு போ போட்டு அவர் அதை ஆதரிச்சு நம்ம ஆதரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒருத்தன் நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிற நாங்க வேற எந்த கட்சியோட ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்துருங்க தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்ல என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிக்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பாரு இவர் ஆதரிக்க மாட்டாரு அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையா நேசிக்கணும் முழுமையா நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிக்கிறேன் என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்ல உலக வரலாற்றில் உண்டா இல்ல இல்ல ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் தோல்வியலால் துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறதெல்லாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தவரை அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இல்ல பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிந்து படுத்துக்கிட்டா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார் அடி செவலை சேர்த்து விழுந்தவன என்ன பண்றேன்னு தெரியாம வர எங்க பெரியார் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்க சொன்ன வரை ஒழிப்பதான் நான் தமிழர் சச்சின் லட்சியம் போதுமா இருங்க தம்பி தம்பி இருந்து எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு